ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா அகத்திக்கீரை பொரியல் தான். இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. குடலில் இருக்கிற புழுக்களை அழிக்கிறதுலேருந்து புண்ணு ஏதாவது அல்சர் மாதிரி ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தால் எல்லாத்தையும் இது குணப்படுத்தும். ரொம்ப அயன் ரிச்சும் கூட, ரொம்ப நல்லது உடம்புக்கு. இது கசப்புத்தன்மை கொஞ்சம் இருக்கிறதுனால நிறைய பேர் சாப்பிட்றதில்ல. நானுமே கூட அப்படி தான் இருந்தேன். ஆனால் நான் செய்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள், கசப்பு இருக்காது, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து சிம்பிள் மெத்தடில் தான் செய்ய போகிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள்னால் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு மிளகா உடச்சி போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, அவ்வளோதாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கொஞ்சம் தேங்காய் தேவைப்படும், அது கடைசியாக தான் துருவி போடணும். இது வெந்ததுக்கப்புறமா அவ்வளோதாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சேர்த்தி ஊற்றிக்கலாம், ஏன்னா கீரை வணக்க தான் போகிறோம், அப்படியே வதக்க தான் போகிறோம். இப்போது கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் மிளகாய் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு. வெங்காயம் வதங்குறதுக்கு மட்டும் போட்டிருக்கேன். போதும் வெங்காயம் வதங்குறது. இப்போ கீரையை சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்க, எல்லாமே ஓரளவுக்கு ஒன்று கூடி வதங்கி வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த டைமில் அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். இது வந்து வேக டைம் எடுத்துக்கும், பொறுமையாக தான் வேக வச்சு எடுக்கணும். கீரை வேகட்டும், அதுக்குள்ளே நம்ம தேங்காய் துருவி எடுத்துட்டு வந்துடலாம். அவ்வளோதான் அவ்வளோதாங்க. எனக்கு அரை மணி நேரம் ஆச்சு இது வெந்து முடிக்கிறதுக்கு. இப்போ வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம்.